ரொம்ப சூடா இருக்கீங்க போல இருக்கு நீங்களா தேய்ச்சிட்டு இருக்கீங்களே என் கையால தேய்ச்சி விட்டா சூடு சீக்கிரம் தனியும் அடிச்சது தஞ்சாவூர் மேல போட்டு

நாங்க இந்த ஊர்லயே இருக்கட்டுமா இந்த ஊர்லயோ உங்களை விட்டா எங்களுக்கு இருக்கா சொல்லுங்க இந்த வீட்டு தோட்டத்திலேயே பானை வச்சு காய்ச்சிக்கிட்டா என்னது காய்ச்சிக்கிறியா என்ன காது இதெல்லாம் போய் மச்சா கட்ட கேட்டுக்கிட்டு மச்சா இவ்வளவு விசாலமா இடம் வச்சிருக்கும் போது நாமதான போய் பானை வச்சு காய்ச்ச முடியும் அப்புறம் அந்த விஷயத்தை சொல்றதோ தம்பி சொல்றது கேக்குதுல்ல உங்க உடம்புக்கு வருஷம் பூரா நான் தேய்ச்சி விடணும் என்ன கையா இருக்கு கொஞ்சம் சொருகி விடுறீங்களா அப்பா மலைச்சாமி தேவர் கைப்பட்டதும் படம் எடுத்த பாம்பு இல்ல உடம்பு அசங்குது ஆமா கரிசல் பட்டி அழிக்க ஆடமிச்சிங்களாம இந்த சின்ன சமாச்சாரத்துக்கு ஏன் ஊரோட ஊர் மோதிக்கிட்டு என்ன பண்ண சொல்ற என்ன பண்றதா இன்னைக்கு வீர என்ன தாலி வாங்க கண்டனர் சந்தைக்கு போயிருக்கான் சாயங்காலம் திரும்பி வரும்போது அவன் கையை காலை வெட்டி தாலித்து முடிச்சுன்னா விவரம் முடிஞ்சது அப்புறம் மாட்ட மாப்பிளைக்கு கல்யாணம் நடத்தி நடு பகலியும் நாக்க தொங்கப்பட்டு வந்து எஸ்தானிய பொண்ணு சமைஞ்சதுக்கு அப்புறம் இப்பதான் பொழுது விடுஞ்சது போல இருக்கு கல்லு மண்ணு முதுகுல குத்த கஷ்டப்பட்டாலும் காசு மஞ்ச கைத்த கட்டணம் இருக்கிற கௌரதி கௌரதி கழுத்துக்கு இருக்கிற கௌரவதி காலுக்கு இல்லைன்னு இப்ப கஷ்டப்பட்டு என்ன பிரயோஜனம் சொல்றத நீ கேட்டாதானே தேவராத்திரி பன்னெண்டு மணிக்கு வந்து கதவை தட்டும் போதே சொன்ன அக்கா தாலின்னு இந்த ராத்திரி நேரத்துல மஞ்ச கழித்து எங்கடா போவாருன்னு நீதான் அவருக்காக வக்காலத்து அரசு இப்ப இப்போ புலம்பிக்கிட்டு இருக்க அப்பவே அவர் இடுப்பு அண்ணா கழுத்து அவுத்து உன் கழுத்த மூணு முடிச்சு போட சொல்லிருந்தா நீயும் கொண்டாட்டி ஆயிருப்ப நானும் மச்சான் ஆயிருப்ப இப்ப என்னடா ஆயிப்போச்சே என்ன ஆயிப்போச்சா குலிக்கு குலிக்கு வெறும் தண்ணியானதான் மிச்சம் பள்ளிக்கூடத்து பையன் குடிச்ச கட்டிருக்கான் பாவர்பட்ட நானு பெருங்கையை கட்டின்னு உட்கார்ந்து இருக்க வேண்டியிருக்கு அன்னைக்கே மச்சான் கிட்ட தாலி ஒண்ணு ஜிம்மு இருந்தேன்னா அவரும் மாவசாரனுக்கு முறை சொல்லியிருப்பாரு நானும் உருது இருக்குன்னு குடிச்ச கட்டிருப்பேன் உனக்கு சமையலுக்கு ஒரு ஆள் கிடைச்சிருக்குல்ல என்னடா சொன்ன என் மகளுக்கு நீ குடிச்ச கட்டுவியா நிமித்தி போட்டு மிதிச்சேன்னா நெஞ்சொழும்பு காது வழி வரும் இப்ப என்ன சொல்லி பிடிச்சு நீ இந்த குதி குதிக்கிற அது இல்ல அம்சே மகளுக்கு குடிச கட்டுறதுன்னா அது ஒரு தராதாரம் இருக்குல்ல பெரிய மிட்டா மிராசு கோச்சு கொண்டு வந்து கொட்டிட்டாரு கூறைய பிரிச்சுட்டு ஓட்ட மாத்த சொன்னேன் அதுக்கு வக்கு

ஊடல உன வச்சுக்கிட்டு ரோட்ல போறோ냐 காட்ட முடியும் அம்சே நல்ல நாள் முளுன்னு இன்னைக்கு வீடு போளனா பொம்பள லட்சையை ஜெந்துடுவா ஆயிரம் தான் இருந்தாலும் டாலி கட்டின பொண்டாட்டினா ஒரு மரியாதை தான் இதுக்கலடி குடிச்சு தொலையா அம்சே

நல்ல காலம் நீங்க போன வைக்கலயே இந்த காலத்துல ராங் நம்பர் கிடைக்கிறதே கஷ்டம் இப்படியோ கிடைச்சிருக்கு மல்லி பூ வச்சிருக்கீங்களா போன்லயே அடிக்குது மல்லிகை மஞ்சத்தில தான் நம்பர் தனியா தான் இருக்கீங்களா இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க படிக்கில படுத்துகிட்டு இருக்கேன் சாமிய கட்டி இருக்கேன் யார் இந்த டாமி நன்றி உள்ள என்னாய் நானும் நன்றி உள்ளவங்க மை டியர் ராங் நம்பர் ப்ளீஸ் நீங்க எங்க இருக்கீங்க உங்க அட்ரஸ் என்ன உங்க பேர் என்ன ராங் நம்பர்

អង নাম্বার Wrong number Wrong number, Wrong number. ஒரு நல்ல மஞ்சள் புடவை கிடைக்கலையா நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு போயிட்டேன் தெரியுமா உடல் இருக்கிற அழகு முகத்துல இல்ல இருந்தாலும் பரவாயில்ல நியாயமா என்ன மட்டும் வர சொல்லிட்டு நீங்க வராம என்ன இப்படி ஏமாத்தலாமா

மத்தவங்க எல்லாம் பாப்பாங்களே அதே மாதிரி மேனது? This is telephone department. நேமா 4 3 2 5 1 சரி-சரி குடுங்களே. அப்போ ராங் நம்பரோட ரைட் நம்பர. 4-3-2-5-1-6. இனுமே விட்டத்திரசையகண்டு உங்களுக்கு எவ்வளவு சொன்னாலும் புரிய மாட்டேங்குது இந்த வீடு பல்லா இருக்கு நீங்க கேக்குற நம்பர் மாம்பழம் நினைக்கிறேன் ஆமாங்க ராங் நம்பர் யோ அறிவு கெட்ட முண்டம் போன கீழே வையா பல்ல உடச்சிருவேன் யாரது உள்ள இருக்கிறது முதல்ல உங்க வேலைக்காரிய மாத்துங்க இல்ல அவ குரலை மாத்துங்க சம்பந்தமே இல்லாத குரல் இத உஷாவா கேட்டேன் பாருங்க ஆயிரம் ரூபாய் அப்புறம் உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னு எனக்கு தெரியல நிதானமா அப்புறம் புறப்படுறதுக்கு முன்னால ஒரே ஒரு ஜோக் நீங்க ரசிப்பீங்க காதல்ங்கிறது புகைப்பட கல மாதிரி தெரியும்